எல்லாம் கொரியர் ரெடி ஆகிட்டு இருக்கு. இது எல்லாத்துக்குமே தரணுமா? சரி, கொரியர் கவருங்க.
இது இது கொரியர் கவர்.
இந்த கொரியர் கவர் உங்களுக்கு சேஃப்டியாக தானேங்க வருது? இந்த கொரியர் கவர் ஓகே ஓகே எல்லாம் ரெடி ஆகிட்டு இருக்கு. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் சாயங்காலம் கொரியர் டெய்லி போயினே தான் இருக்குது. இப்போது ஸ்பெஷல் ஐட்டம் இது நல்லா போயின்னு இருக்கு. இட்லி மிளகா பொடி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி ரசப்பொடி, ரசப்பொடியை காண காலியா? ரசப்பொடி
இருக்குங்க.
இதோ இதோ கல்யாண வீட்டு ரசப்பொடி. சரி, பேக் பண்ணு பேக் பண்ணு. நம்ம வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. Good evening. மாலை நேரம் மணி சிக்ஸ் தேர்ட்டி ஆகிடுச்சி. மறுபடியும் கீழே போனோம். தம்பிக்கு டிஃபன்லாம் கொடுத்துட்டு எல்லா வேலையும் முடிக்கணும். பேக்கிங் ஆகிட்டு இப்போ கொரியருக்கு என்னென்ன போகணுமோ அதெல்லாம் பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. நான் வந்து இது இப்போதைக்கு ரசத்தூள், இட்லி பொடி கட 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 கடன்னு போயின்னு இருக்கு. எல்லாம் காலி ஆகிடுச்சு. இப்போ மறுபடியும் மார்க்கெட்டு போயிட்டு அந்த ரா மெட்டீரியல்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்துட்டு நைட்டில் வறுத்து கிறுத்து ரெடி பண்ணி நாளைக்கு காலையில் மிஷின் போய்ட்டு மறுபடியும் பேக் பண்ணுறது கரெக்டாக இருக்குது. Thank you thank you so much for support. நம்மக்கிட்ட இப்போ வந்து ஸ்பெஷல் ஐட்டம் எது நல்லா போகுதுறான்னா இட்லி பொடி, ரசப்பொடி, சாம்பார் தூள் படு வேகமாக போயின்னு இருக்கு. ஆனால் குழம்பு தூள் யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும் அதுவும் சொல்லிக்கிறாங்க. எனக்கு எது நல்லாயிருக்குன்னு சொல்ல தெரில. ஸோ நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுறது எல்லாமே நல்லாயிருக்கு. ஒரு நாள் குழம்பு பண்ணால் ஒரு நாள் சாம்பார், ஒரு நாள் ரசம் வந்து டெய்லி எங்கள் வீட்டில் டெய்லி டெய்லி ரசம் போயின்னு தான் இருக்கும். இன்றைக்கி வந்து அவர் விருதுநகர்லேருந்து ஒரு பிரதர் வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருந்தார், கேளுங்களேன். அவருக்கே எது நல்லா இருக்குன்னு சொல்ல தெரியல அவருக்கு. அது ரொம்ப ரொம்ப thanks பிரதர்னு சொல்லியிருந்தேன். இருக்கா அந்த மெசேஜ்?
அதை கொடுக்குறேங்க.
கொடு கொடு, ஒரு நிமிஷம் மெசேஜ் எடுத்துன்னு வரேன். ராஜ்மோகன் பிரதர், உங்கள் வாய்ஸ் கேட்கலாமா? அவர் என்ன சொல்லியிருக்காருன்ட்டு.
அண்ணா வணக்கம். ஆஹ் உங்களுடைய குழம்பு பொடி, சாம்பார் பொடி, ரசப்பொடி மூணுமே வாங்கினேன். மூணுமே வெரி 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 சூப்பர். நாங்கள் இப்போ ஃபேமிலி மெம்பர்ஸ் ரொம்ப கம்மிங்கிறனால ஆஹ் எனக்கு அது இன்னும் கொஞ்ச நாளைக்கு வரும். அதுக்கடுத்து அப்படி இப்படி கண்டினியூவாக நான் அதை வாங்கிட்டே இருப்பேன். நல்லா இருக்குங்க. உங்கள் உழைப்பும் அதில் தெரியுது. ரொம்ப நல்லா இருக்கு.
Thank you.
சாம்பார் பொடியும் சூப்பர், குழம்பு பொடியும் சூப்பர். ஆனால் எது ரொம்ப பெஸ்ட்டு அப்படிங்கிறத என்னால் சொல்ல முடியல. ரொம்ப நல்லா இருக்கு மேடம். அண்ணா சுரேஷ் அண்ணா ரொம்ப நல்லா இருக்கு. முழு மன திருப்தியோட சொல்கிறேன். இப்போ சமீபமாக தான் அது இட்லி பொடி அஹ், உண்டுங்கிற மாதிரி உங்கள் யூடியூப்ல பார்த்தேன். அதனால தான் அதை வேணும்னு கேட்டு போட்டிருக்கேன் நான். சூப்பராக இருக்கு. கண்டினியூவாக ரெகுலர் கஸ்டமர் ஆயிட்டேன் நான்.
ஓகேண்ணா, ஓகே, ரொம்ப நன்றிங்கண்ணே.
Thank you thank you brother, thank you so much. உங்களால் எது நல்லா இருக்குன்னு சொல்ல தெரியல இல்லையா, சொல்ல முடியல. இதுவும் சூப்பர், அதுவும் சூப்பர், அதுவும் சூப்பர். ஓகே, இட்லி பொடி அனுப்புகிறேன், அதையும் எப்படி பார்த்துட்டு சொல்லுங்கள். ஓகே, நிறைய பேர் நல்ல பாசிட்டிவ் வியூ கொடுத்துருக்கீங்க, கொடுத்தவங்களாம் ரொம்ப ரொம்ப thanks. கூடிய சீக்கிரத்தில் இன்னொரு ஒரு புதுசாக ஒன்று லான்ச் பண்ண போகிறோம். அது என்னான்ட்டு கூடிய சீக்கிரம் சொல்கிறோம். சொல்கிறியா என்னான்ட்டு?
அதுதான் நான் என்ன ப பண்ணிட்டு நான் சொல்கிறேன். நான் ரெடி பண்ணிவிட்டு ரெடி பண்ணிவிட்டு நான் சொல்கிறேன்.
பண்ணிவிட்டு பார்த்து டெஸ்ட் பண்ண. ஓகே ஓகே, வீட்டில் பண்ணுற மாதிரி தான் அது என்னென்னு கூடிய சீக்கிரம் சொல்கிறோம். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்குது நாலு ஐட்டம். ஒன்றே ஒன்று ஸ்டார்ட் பண்ணோம், குழம்பு மிளகாய் தூள். அது பண்ணால் போதும் நான் நினச்சேன். ஆனால் அடுத்தடுத்து குழம்பு மிளகாய் சாம்பார் தூள் நிறைய பேர் கேட்டாங்க. ஆனால் உங்கள் வீட்டில் டெய்லி ரசம் போட்டு தக்காளி ரசம் வைக்கிறீங்க, பூண்டு ரசம் வைக்கிறீங்க, பருப்பு ரசம் வைக்கிறீங்க, அது மாதிரி எதனா பண்ணி விடுங்களேன். சரி சொல்லிட்டு ரசப்பொடியும் பண்ண ஆரம்பித்தோம். இப்போ ரசப்பொடி நல்லா நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட்டாக வாங்குறாங்க. முக்கியமாக நம்மளுடைய பிரதர் இங்கே ஒரு கடை வச்சுருக்காரு, முஸ்லீம் பிரதரு, வேறு லெவலில் இருக்குது. ஆக்சுவலாக அவர் வந்து என்வி பயங்கரம் சாப்பிடுவார். அந்த என்வி சாப்பிட்டு உங்கள் உங்கள் ரசம் சாப்பிட்டேன் பிரதர், அவ்வளோ சூப்பராக இருந்துச்சுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எங்கள் வீட்டு ரசப்பொடியில் மேக்ஸிமம் நிறைய இருக்குது மிளகு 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 அண்டு பருப்பு போட்டிருக்கல அதுலையே.
ஆமாங்க, போட்டிருக்கேன்.
ஸோ மிளகு ரசமாகவும் எடுத்துக்கலாம், பருப்பு ரசமாக எடுத்துக்கலாம். அந்த கல்யாணத்தில் தருவாங்க இல்லையா, அந்த மாதிரி கொஞ்சம் திக்காகவும் இருக்கும், நல்லா சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பர் கீழே கொடுக்குறேன். இப்போ புதுசாக நிறைய பேர் பார்க்குறாங்க, பார்த்துட்டு எப்படி நான் ஆர்டர் பண்ண சொல்லி கூட நேற்று ரெண்டு பேர் கேட்டாங்க ஃபோனில்.
ஆமாம்
அவர் பேர் மறந்துட்டேன். ஒருத்தர் வந்து அவர் பேர் முரளி, முரளி ஃப்ரம் திருப்பூர்லேருந்து கேட்டிருந்தார். அப்புறம் வந்து சிஸ்டர் ஒருத்தங்க வந்து ராஜபாளையத்துலேருந்து சரஸ்வதினு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அது இவங்க சொன்ன எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்தாங்க, இது மாதிரி உங்கள்கிட்ட அட்ரஸ் கொடுங்க, நாங்கள் கொரியர் அனுப்பிச்சிடுவோம், நீங்கள் ஜிபே பண்ணுங்கள், அதெல்லாம் சொல்லியிருக்கோம். என்ன வாட்டி அது டீட்டெயில் கரெக்டாக ஈவினிங் சொல்லுவாங்க. இப்போதைக்கு நம்மள அவைலபிளாக இருக்கிறது எல்லாமே நார்மலாக அவைலபிளாக இருக்குது. கான்டாக்ட் பண்ணி வேணுன்றவங்க கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. ஓகேங்களா? Thank you. அதில் வந்து நூறு கிராம் கூட போட ஆரம்பிச்சிட்டில்ல?
ஆமாங்க.
நூறு கிராம் வந்து கொரியர் சார்ஜ் தான் ஜாஸ்தி இல்லை?
இல்லை, சில பேர் வந்துட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நம்ம ஜாஸ்தி குவான்டிட்டி வாங்கலாம்னு சில பேர் வந்து நினைப்பாங்க இல்லையா? அதுக்காக அவங்களுக்காக நான்
அந்த சாம்பார் தூள் நூறு கிராம் பாக்கெட் கொடு. சாம்பார் தூள் ரசத்தூள் ரெண்டு நூறு நூறு கூட. இது வந்து நூறு கிராம்.
இட்லி பொடி, சாம்பார் தூள் ஹண்ட்ரட் கிராம், இதெல்லாமே ஹண்ட்ரட் கிராம்.
அது ஃபஸ்ட்டு இது சாம்பார். இது வந்து ஹண்ட்ரட் கிராம்ஸ். ஒன்று நான் காமிக்கிறேன் பாருங்கள். சரி, குட்டி பாக்கெட்டு சூப்பராக இருக்கும். அப்படியே ஓப்பன் பாட்டிலாம் போட தேவையில்லை. இது வந்து இட்லி மிளகாய் பொடி. ஸோ சின்ன பாக்கெட்டு பாட்டில். இது வந்து மேலே கட் பண்ணிவிட்டா அது ஓப்பன் ஆகிடும். ஓப்பன் அண்ட் க்ளோஸ் டைப் தான் இது.
ஜிப் கவர் தான் அது எல்லாமே.
ஜிப் கவர். இதை வந்து நீங்கள் வந்து பாட்டில் எதுவும் தேவையில்லை. அதே மாதிரி வந்து சாம்பார் தூள், இதுவும் ஜிப் கவர். அப்படியே ஓப்பன் கட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிட்டு க்ளோஸ் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. குவாலிட்டி நல்லா இருக்குங்களா? பேக்கிங்கு கொடுக்குறது நல்லா ஒர்த்தாக கொடுக்கணும்னு சொல்லிட்டு தான். இது என்னது? குழம்பு பொடி.
குழம்பு மிளகாய்.
இது ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸ் பேக்கெட்.
அதாவது சாம்பிள் கோசம் கேட்குறாங்க எப்படின்னு பார்க்குறதுக்கு. ஆக்சுவலாக இது இன்னமும் சாம்பார் குழம்பு மிளகாய் தூள் நூறு கிராம் வந்து அறுபது ரூபா. பட் கொரியர் சார்ஜஸ் வந்து முப்பது ரூபா ஆகிடுது. புரியுதுங்களா? அது வச்சு தான் வாங்குறது கால் கிலோ வாங்கிட்டு நல்லா இருக்கணும். இருந்தாலும் பரவாயில்லண்ணா, இந்த கொரியர் சார்ஜ் பற்றி எனக்கு கவலை கிடையாது, நீங்கள் அனுப்புங்க, நாங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ ரெடி, அதுவும் ரெடி ஆகிடுது. பெரிய பாக்கெட்டாக இருக்குது. அந்த அரை கிலோ பாக்கெட் எடு, இட்லி மிளகாய் போட அதான் ஃபஸ்ட்டு இருக்கிறது தான். அரை கிலோ தானே இது?
கால் கிலோங்க.
ஓ, இது கால் கிலோ. கால் கிலோ இவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்க. இது கால் கிலோ. இது வந்து நூறு கிராம் பாக்கெட்டு. அரை கிலோ பாக்கெட்டு தானே இருக்கா? இல்லை, காமிங்க, அதையும் காமிச்சிடலாம்.
ஆ இருக்கு.
உங்களுக்கு வித்தியாசம் தெரியும் உங்களுக்கு. இந்த கால் கிலோ இங்கே பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். அதான் ஓகேவா? இது உட்காந்துருக்கலாம் காமிங்க. ஏய், இது வந்து நூறு கிராம். ஸோ எல்லாம் பேக் ஆகிட்டுருக்கு. வேணும்னா கண்டிப்பாக ஃபோன் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. Thank you. இப்போ இது முடிச்சுட்டு கொரியர் போன ரா மெட்டீரியல்ஸ் வாங்கிட்டு வரணும். அம்மா அவ்வளோதானா? இன்னும் இருக்கா? ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஏற்கனவே மூணு எடுத்துன்னு மூணு நாலு எடுத்துன்னு போயிட்டேன்ல காலையிலேயே. சரி, கொடுத்துட்டு வந்துடுறேன். ஓகே, இதாங்க கொரியர் கவர். பக்கா நீட்டாக பேக் பண்ணியிருப்போம். டேமேஜ் ஒன்றும் ஆகிறது வாய்ப்பு இல்லை. சூப்பராக வந்துடும் உங்களுக்கு. ஒன்றுத்தில் ரெண்டு பேக் இருக்கும், ஒன்றுத்தில் ஒன்று இருக்கும், ஒன்றுத்தில் அரை கிலோ கால் கிலோ எல்லாம் ஈக்குவலாக இருக்கும். ஓகேங்களா? வேணும்னு வேணுன்றவங்க கண்டிப்பாக உங்கள்கிட்ட ஆர்டர் பண்ணுங்கள். இது கொரியர் கொடுத்துட்டு வந்துடுறேன். போடு, இது போதுமா? பத்துமா? இதில் போடு,
ம் சரி.
அதையும் போட்டு. ஏற்கனவே அந்த காலையில் கொடுத்ததுக்கு பில் வாங்கிட்டு வரணும்ல.
ஆ வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரி, ஆ இதோ போய் கொடுத்துட்டு வரேன்.
இது கவியால
ஆ தூக்கி போட்டு. இப்போ நம்மளாம் ஓடு ஓடுன்னு ஓட விரட்டுறாங்களே இப்போ நம்ம வீட்டில். தர இதை ஒரு கையில் இது தர முடியல. அம்மா முருகா. சரி, கொடுத்துட்டு அப்படியே சூரி டிஃபன்லாம் முடிச்சுட்டு வந்துடுறேன் நான் மேலே. ஆ மாதிரி இப்போ ரா மெட்டீரியல்ஸ் போய் வாங்கிட்டு வரணும். மிளகு எழுதி வை, என்னென்ன வாங்கிட்டு வரணும். ஓகேவா? இது ஃபஸ்ட்டு வரேன். இது முதல்ல பொரியல் கொடுத்து அடுத்த வேலையை பார்க்குறோம். சூரியன் என்ன பண்ணுறான் பார்க்கலாம். மாய் மாய் வண்டி சாவி எடு. சாய்ராமா.
வரேங்க.
ஆ வண்டி சாவி. மாவு தான் சுட்டு வை.
ஆ சுட்டுக்கிறேங்க.
தேங்காய் இருக்கேன்.
இருக்கு இருக்கு.
இது கொடுத்துட்டு வந்ததை தோசை கொடுத்து சூரி. ஆமாம் அம்மாடி, சூரி என்ன பண்ணுற பார்க்கலாமா? ட்ரீ தோ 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 இங்கே பாருங்க உக்காந்துட்டுருக்கேன். ட்ரீ
காய்
நீ தோசை சுடுறாங்க. எத்தனை தோசை வேணும்?
மூணு
மூணு. தேங்காய் சட்னி ஓகேவா? சரி, இப்போ எத்தனை வருவாங்க?
எட்டு
நான் இப்போ கடையில் போயிட்டு வந்தேன்னா கடைக்கு போயிட்டு வந்தேன். அண்ணி எத்தனை வருவாங்க தோசை? ஓகேவா? பாய் பாய்.
பாய்.
வணக்கம் சொன்னியா? வணக்கம்.
ஆ வணக்கம்.
ஆரம்பிச்சிட்டாயா?
வணக்கம்.
ஆ ஐயோயோ,
அப்பா அம்மா அந்த அன்னைக்கு நிகழ்ச்சி காப்பி
ஏ நான் கொடுத்துட்டு வரேன்னா கொடுத்து வந்து பேசுகிறேன். ஆ
நிகழ்ச்சி காப்பி
டீ காப்பி சாப்பிட்டாங்களாம்? சாப்பிட்டாங்களா?
என்ன தோசை தோசை அப்பெல்லாம் வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, பூந்தி, லட்டு.
ஐயோ ஐயோ, அட்டா, இந்த கொசுத்தோலை தாங்க முடியலன்னுவாங்களே. சரி சரி இரு, அன்னை தோசை எடுத்துன்னு வராங்கன்னா நான் கொரியர் போயிட்டு வந்துடுறேன். ம் அம்மா அடி என்ன வண்ண கூரை இல்லாத நம்ம வீட்டுக்கிட்ட இருக்கிறதால டக்கு டக்குன்னு குத்துறதுங்க. அம்மாடி. வணக்கம் சார். இதை பில்லு பில்லா போட்டு வச்சுருங்க, நான் வந்துடுறேன் சார்.
வணக்கம் சார். ஓகே.
இப்போ நான் கொடுக்குறேன்ல சார், இப்போ சென்னைலாம் எப்போ சார் போகும்?
சென்னை ஹண்ட்ரட் பர்சன்ட் நாளைக்கு டெலிவரி சார்.
ஹண்ட்ரட் பர்சன்ட் நாளைக்கு போய்டும்.
தமிழ்நாடு நாளைக்கு மெயின் சிட்டிஸ்லாம் போயிடுது.
ஆ
கொஞ்சம் இன்டீரியராக ஒரு மெயின் சிட்டிலேருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் பதினஞ்சு கிலோமீட்டர் இன்டீரியராக போகிறது நெக்ஸ்ட் டே கொடுக்குறாங்க.
ஓ, அதுக்குள்ளே போய்டும்.
ஆனால் அதுவும் வந்து நாளைக்கு சர்வீஸ் பார்த்து அந்த பக்கம் ஆளுங்க இருந்தாங்கன்னா உடனே பண்ணிடுறாங்க.
ஓகே ஓகே
மேக்ஸிமம் வந்து நம்ம மெயின் சிட்டிஸ் பொறுத்த வரைக்கும் நெக்ஸ்ட் டே டெலிவரி தான்.
ஓகே சார், அதை பில் போட்டு வச்சுருங்க.
தமிழ்நாடு சென்னை ரெண்டுமே ரேட்டாக பில்
இந்த வந்து கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். ஓகே
சர்வர் ப்ராப்ளம் நீங்கள் பேக்கிங் போட.
ஓகே. இப்போ நான் வந்து ஆம்பூர், திருப்பத்தூர், திருச்சி, அப்புறம் சென்னை மாதாவரம், அப்புறம் வாணியம்பாடி ஒன்று, நாகர்கோவில், சென்னையில் ரெண்டு இடம். இதெல்லாம் சார். அதான் எவ்வளோ எப்போ போகணுன்னு கேட்டேன். மேக்ஸிமம் வந்து சென்னையாக நாளைக்கு போயிடும். இந்த கன்னியாகுமரி அங்கே மெயின் சிட்டி தான் போயிடும். இல்லாட்டி நாலணி தான் போகணுன்னு இருக்கிறாங்க. ஸோ சென்னை பொறுத்த வரைக்கும் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே தான் நானே எடுத்துன்னு போய் கூட டெலிவரி கொடுத்துருவேன். ஓகே, கொடுத்தாச்சு. இப்போ மாதிரி பேக்கிங் ஆகிட்டு இருக்கு, மறுபடியும் எடுத்து வந்து கொடுக்கணும். கரெக்டாக இருக்குங்க வேலை. ஓடு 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 ஓட வேண்டியதாக இருக்குது. இப்போ நான் முன்னாடி சொல்லியிருந்தேன், வெட்டியாக இருக்கேன் வெட்டியாக இருக்கேன்ட்டு. வெட்டியாக இல்லை, பிஸியாக தான் இருக்கேன். Thank you.